புதுக்கோட்டை மாவட்டம் தைலமரக்காட்டு பகுதியில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த அறுபத்து ஐந்து லிட்டர் சாராய உரல் தற்போது பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆதனக்கோட்டையை சேர்ந்த வீராசாமி என்பவரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உடனுக்குடன் செய்திகள் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கலையரசன் இணைகிறார். வணக்கம் கலையரசன், கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
மாலதி, கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடித்து ஐம்பத்தி ஐந்து பேர் இதுவரை உயிரிழந்தனர். இதனையடுத்து பல்வேறு மாவட்டங்களில் கள்ளச்சாராயம் மற்றும் ஊழல்கள் பறிமுதல் செய்து கள்ளச்சாராயம் விற்றவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர் காவல்துறையினர். ஆனாலும் தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களில் கள்ளச்சாராயம் விற்பனை இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை அருகே ம மச்சுவாடி தைலமர காட்டிற்குள் கள்ளச்சாராயம் ஊழல் இருப்பது குறித்து புதுக்கோட்டை மதுவிலக்கு பிரிவு பிரிவு காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனை அடுத்து மதுவிலக்கு போலீசார் மச்சுவாடி தைலமர காட்டு பகுதிக்குள் சென்று சோதனை செய்தனர். அப்போது ஆள் நடமாட்டம் இல்லாத புதருக்குள் அறுபத்தி ஐந்து லிட்டர் ஊறல் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து அதனை போலீசார் அழித்தனர். அந்த இடத்தின் அருகே வந்து ஐந்து லிட்டர் சாராயமும் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனை கைப்பற்றி விசாரணை செய்தனர். இந்த விசாரணையில் இந்த செயலில் ஈடுபட்டது ஆதனக்கோட்டை பழ சேர்ந்த ப பழனியாண்டி மகன் வீராசாமி என்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து வீராசாமியை புதுக்கோட்டை மதுவிலக்கு போலீசார் கைது செய்து விசாரணை செய்து வருகின்றனர். இது ஒரு புறம் காவல்துறை நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தாலும் சா சாராயத்துக்கு பயன்படுத்தப்படும் ஊழல்கள் பதுக்கி வைக்கப்பட்டு அதை சாராயமாக்கி விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். எனவே துரிய நடவடிக்கை எடுத்து காவல்துறைக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர் சமூக ஆர்வலர். மாலதி.
தேவராஜ் பழனி, கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.